நூற்றாண்டு காலமாக தமிழ் சினிமாவில் காதலை விதவிதமாக வித்தியாசமான கோணங்களில் கூறினாலும் பழமைவாதிகள் பலர் காதலை எதிர்க்கத்தான் செய்கிறார்கள். இத்தகைய எதிர்ப்புகளை மீறி கரம் கோர்த்த காதல் ஜோடிகளை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா devayani Rajakumaran. உதவி இயக்குனராக பணியாற்றிய போது தேவயானிக்கு கொக்கி போட்டு உள்ளார் ராஜகுமாரன். தேவயானியின் பெற்றோர்கள் எதிர்த்த நிலையில் devayani சுவர் ஏறி குதித்து வந்து ரகசியமாக திருமணம் செய்துள்ளார். திருமணம் முடிந்து இருபத்தி ஒரு ஆண்டுகள் ஆன பின்பும் இவரது தம்பி மற்றும் நடிகர் நகுல் இவரிடம் பேச மாட்டாராம். அடுத்தது parthipan seetha. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த புதிய பாதையின் மூலம் திரையிலும் நிஜ வாழ்விலும் இணைந்த ஜோடிகள் parthipan மற்றும் seetha. எந்த படப்பிடிப்பானாலும் தினமும் பார்த்திபனுடன் போன் செய்து பேசுவதை வழக்கமாக வைத்திருந்தாராம் seetha. அவரது காதல் கதை ரொம்ப த்ரில்லாக இருந்தது என்று சுஹாசினியுடன் ஒரு பேட்டியில் பகிர்ந்திருந்தார். அடுத்தது sridevi boney kapoor. பதினாறு வயது நிலை மயிலாக அறிமுகமாகி sridevi நிழல் உலகில் ஜொலித்தாலும் அவரது நிஜம் சோகம் நிறைந்ததாகவே உள்ளது. ஏற்கனவே திருமணமாகியிருந்த நிலையில் boney kapoor ஸ்ரீதேவியின் மீது வைத்த தீரா காதலால் அனைவரின் எதிர்ப்பையும் மீறி ஸ்ரீதேவியை கரம் பற்றினார். அடுத்தது ananya ஆஞ்சநேயா. எங்கேயும் எப்போதும் நடிகை ananya ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தான ஆஞ்சநேயாவை காதலித்தார். இது அனன்யாவின் பெற்றோருக்கு பிடிக்காமல் போகவே காவல்துறையிடம் கம்ப்ளைண்ட் கொடுத்தனர். மேலும் அனன்யாவை வீட்டு காவலிலும் வைத்தனர். எதையும் கண்டு கொள்ளாதது காதலை வலுப்பெறச் செய்தார் ananya அவர்கள். அடுத்தது nalini Ramarajan. உதவி இயக்குநராக இருந்த காலத்திலிருந்தே nalini மீது காதல் வயப்பட்ட ramaraj நளினிக்கு லெட்டர் கொடுப்பது, வர்ணிப்பது என பல வித்தைகளை இறக்கியுள்ளார். நளினியின் பெற்றோருக்கு தெரிந்து ராமராஜனை அடிக்கவே இவரைத்தான் கல்யாணம் பண்ணிப்பேன் என்று சபதம் போட்டு எம்ஜிஆர் முன்னிலையில் திருமணம் செய்தாராம் nalini. அடுத்தது vimalpriyadharshini. களவாணி படத்தின் மூலம் அறிமுகமான நடிகர் vimal மருத்துவரான பிரியதர்ஷினியை காதலித்து பெற்றோர் எதிர்ப்பை மீறி கரம் பிடித்தார். இவர்களுக்கு இரு ஆண் குழந்தைகள் உள்ளன. கடந்த சட்டப்பேரவைத் தேர்தலில் மனைவியை அரசியலில் இறக்கவும் ஆயத்தமானார் vimal அவர்கள். வாய்ப்பு கிடைக்காமல் போகவே அடுத்த தேர்தலை எதிர்கொள்ள இருக்கிறார். ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.